Annamalai ஒட்டுமொத்த சமூக ஊடகமுமே எதிரொலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். இந்தியால bjp வலுவான ஒரு இடத்தை பிடித்திருந்த போதும் தமிழ்நாட்டுல bjpயால காலூன்றவே முடியாது என்கிற சூழல் தான் இருந்தது. பல சிறந்த ஆளுமைகளையும் மூத்த அரசியல் தலைவர்களையும் தமிழ்நாடு bjpயோட மாநில தலைவராக இருந்த போதும் இவங்க யாராலையுமே பண்ண முடியாத ஒரு விஷயத்த annamalai அவர்கள் பதவியேற்ற ஒரு சில மாதங்கள்லேயே நிகழ்த்தி காட்டியிருக்காரு. எப்படி ஒரு தனி மனிதனால அரசியல்ல இவ்வளவு அதிர்வுகளை உருவாக்க முடியும்? இதற்கெல்லாம் காரணம் அவர் கர்நாடகால 9 ஆண்டுகள் ips இருந்ததுதான் அப்படின்னு யோசிக்க தோணும். நானும் அதே கண்ணோட்டத்தோட தான் தேடி போனேன். ஆனா annamalaiயின் அனுபவம் என்பது அரசியல், ips இது எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டதா தான் இருக்குது. அப்படின்னா who is Annamalai? கரூர்ல இருந்து தொடங்கின அவரோட பயணம் கர்நாடகால சிங்கமாகி பின்பு காவேரி மாதிரி தமிழ்நாடே வந்து சேர்ந்திருக்குது. இந்த எல்லா காலகட்டத்திலையும் annamalai கடந்து வந்த பாதை என்பது பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் திருப்பு முனைகளையும் உள்ளடக்கியதா தான் இருக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's analyse Annamalai.
Karur மாவட்டத்தோட ஒரு சிறிய கிராமமான தொட்டம்பட்டி என்னும் கிராமத்துல குப்புசுவாமி மற்றும் பரமேஸ்வரி தம்பதியருக்கு ஜூன் 4, 1984ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் annamalai. annamalaiயோட இளமை பருவத்துல இரண்டு முக்கியமான ஒரு நிகழ்வுகள் நடக்குது. அதுதான் இன்றைக்கு தமிழக அரசியல்ல annamalai இல்லாம அரசியலே இல்லை போன்ற கோஷங்கள் எல்லாம் எழுவதற்கு ஒரு தொடக்க புள்ளியா அமைஞ்சது. இதுல முதல் நிகழ்வு annamalaiயோட பள்ளி பருவத்துல நடந்தது. நாமெல்லாம் சின்ன வயசுல அழுதுட்டே ஸ்கூலுக்கு போயிருப்போம். ஆனா annamalai இதற்கெல்லாம் ஒரு படி மேலேயே போய் அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஸ்கூலை விட்டே ஓடி வந்துட்டாரு. அவங்க அப்பா ஏன்டா ஸ்கூலை விட்டு ஓடி வந்த அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல, அங்கே அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்காங்க, நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதுக்கு அவங்க அப்பா எதெல்லாமோ சொல்லி கன்வின்ஸ் பண்ணி கஷ்டப்பட்டு annamalaiயை மறுபடியும் ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாரு. இது தொடர்பா annamalai ஒரு மேடை பேச்சுல சொல்லும்போது, தான் அப்பா மட்டும் அன்னைக்கு தன்னை ஃபோர்ஸ் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி விடல அப்படின்னா தான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு பதிவு பண்றாரு. எது எப்படி இருந்தாலும் ips இருந்தாலும் annamalai ஒரு காலகட்டத்துல ஸ்கூலை விட்டே ஓடிதான் வந்திருக்காரு. இரண்டாவது நிகழ்வு, இது ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லாம annamalai தனக்குள்ள எடுத்துக்கொண்ட ஒரு முடிவு அப்படின்னே சொல்லலாம். பொதுவா 18ல இருந்து 22 வயது தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல எடுக்கக்கூடிய முடிவுகளின் விளைவு அவனோட வாழ்நாள் முழுவதுமே தொடர்ந்து கொண்டே இருக்கும். கோயம்புத்தூர் பிஎஸ்சி இன்ஜினியரிங் காலேஜில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது annamalaiயின் வயது வெறும் 20. அப்பதான் அவர் ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்றாரு. எல்லாரையும் மாதிரி ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஜாயின் பண்ணி ஒரு நல்ல கம்பெனியில் பிளேஸ்மெண்ட் வாங்கி வீடு கட்டி கார் வாங்கி ஃபேமிலியாக செட்டில் ஆகுறதை விட தான் லைஃப்ல ரிஸ்க் எடுத்து ஒரு ஆண்டர்பிரினரா ஆகணும் அப்படிங்கிற கனவோட annamalai அதுக்கப்புறம் உள்ள காலகட்டத்தை நோக்கி செல்றாரு. இது தொடர்பா annamalai அவர்களோட ஆட்டோ biography யான stepping beyond khaki revelations of a real life Singam என்கிற புத்தகத்துல annamalai இதை எப்படி குறிப்பிடுறார் அப்படின்னா, it was very clear to me that working in a software company or in any other corporate setup was out of the question. அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, உதாரணமா இப்போ நம்மளோட ஃபியூச்சர் கோல்ஸ், அதாவது படிச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு கம்பெனியில் இப்படி ஒர்க் பண்ணணும், ஒரு ப்ரைவேட் கார்பரேட் செக்டாரில் ஒர்க் பண்ணணும் போன்ற கனவுகள்லாம் இருக்கும். ஆனால் annamalaiயோட எதிர்காலம் குறித்த கனவுகளின் பட்டியலில் இப்படி ஒரு கார்பரேட் செட்டப்பில் ஒர்க் பண்ணணும், சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணணும் போன்ற கொஸ்டின்ஸே இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு. பொதுவாக இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர்ஸ் எழுதின புக்ஸ் இல்லை அவங்க பேசின இன்டர்வியூஸ்லாம் கேட்டு நாமளும் இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு ஒரு ஹைப்பில் பல பிஸ்னஸ் ஐடியாஸ்லாமே நம்மளுக்குள்ளே வரும். ஆனால் ஒரு சில நாட்கள்ல அந்த எண்ணங்களும் மாறிடும். இது இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த இடத்துல தான் annamalai ஒரு எக்ஸப்ஷனாக இருக்கிறாரு. தன்னோட காலேஜ் செகண்ட் இயர்ல இன்ஜினியரிங் தனக்கான ஒரு துறை இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட annamalai இன்ஜினியரிங் முடிச்சதும் MBA join பண்ணும் அப்படிங்கிறதுக்காக கேட் எக்ஸாம் எழுத ப்ரிப்பேர் ஆகுறாரு. இந்த இடத்துல தான் annamalaiயோட ஸ்ட்ராங் டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்லை நாம புரிஞ்சுக்க முடியுது. இந்த மாதிரி ஸ்கில்ஸை annamalai தன்னோட இளம் பருவத்திலேயே தனக்குள்ள வளர்த்து கொண்டதால தான் bjpயா ரஜினியா அப்படின்னு வரும்போது bjp தான் தனக்கான ஒரு சரியான அரசியல் களம் அப்படின்னு annamalai தேர்ந்தெடுக்க காரணமா இருந்தது. இன்ஜினியரிங் தனக்கான ஒரு துறை இல்லை அப்படின்னு annamalai முடிவெடுத்திருந்தாலும் ஏதோ இன்ஜினியரிங் படித்தோம், படிச்சு முடிச்சு டிகிரி வாங்கினா போதும் அப்படின்னு மனநிலையில இல்லாம தான் படிக்கிற டிகிரியுமே ஒழுங்கா படிக்கணும் அப்படின்னு இன்ஜினியரிங்குமே சிறப்பா படிச்சு அவரோட பேட்ச்ல டாப்பரா தான் டிகிரி வாங்குறாரு. இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டிய சமூகத்தின் ஒரு மிக முக்கிய பிரச்சனையும் இருக்குது. இந்த பிரச்சனையை தான் இன்றைய காலகட்டத்துல பல இளைஞர்கள் எதிர்கொண்டு வராங்க. பொதுவாக வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணாங்க அப்படின்னும் இல்லை ஏதாவது ஒரு அட்ராக்ஷனால ஒரு கோர்ஸ் என்ன அப்படின்னு முழுசாக தெரியாமல் அந்த கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணிடுவோம். அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்புறமா தான் தனக்கு இந்த கோர்ஸ் செட் ஆகாது, எனக்கு இந்த வேலை பிடிக்கல அப்படின்னு ரியலைஸ் பண்ணுவோம். இதே சூழ்நிலையில தான் annamalaiயும் இருந்தாங்க. ஆனால் it is never late to be what you might have been அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே தன்னோட இன்ஜினியரிங் படித்து முடிச்சு டாடா கன்சல்டன்சிலேருந்து வந்த ஜாப் ஆஃபரையுமே தவிர்த்து கேட், அதாவது காமன் ஆப்டிடியூட் டெஸ்ட்டை கிளியர் பண்ணி இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் லக்னோல தன்னோட MBA படிப்புக்காக சேர்றாரு annamalai அவர்கள்.
இந்த கேட் எக்ஸாம் நீட் JEE மாதிரி இந்தியாவோட டஃபஸ்ட் எக்ஸாம்ல ஒன்று. இதை கஷ்டப்பட்டு கிளியர் பண்ணி தன்னோட ஆண்டர்பிரினர் ஆகணும் அப்படிங்கிற கனவுக்காக MBA சேர்றாரு annamalai அவர்கள்.
இப்படி தொழில் முனைவோர் ஆகணும் என்கிற கனவை சுமந்து IIM லக்னோல அடியெடுத்து வைத்த annamalai தமிழகம் கர்நாடகாவுக்கு தந்த காவேரியா காக்கி உடைக்குள்ள போன காரணம் என்ன? அப்படி IIM லக்னோல என்ன நடந்தது? இதற்கான விடையை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
உலக tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.